நாம் இப்போ ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறோம். இதை பாருங்க காய்ஸ், வந்துட்டு நேரில் பார்க்குற மாதிரி கடைசி வரைக்கும் வராது. பார்த்தீங்கன்னா அவர் இறந்த பிறகு பெருசாக யாருமே கண்டுக்கல. யார் குட்டி பிரேக் எடுத்துட்டு மேலே போவோம். குடி தண்ணி, gift from the people of India, India மக்களின் அன்பளிப்பு. இங்கே பாருங்க, கோக் குடிக்குது. நெக்டோவா கோக்கா
ஏய்யா, நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
வந்துட்டான்.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஹிந்து கதையில் இதுதான் ராவணனுடைய கோட்டை. ஆனால் ஒரு நம்பிக்கை, இங்கே தான் சீதையை ராவணன் கடத்திக்கிட்டு வந்து வச்சிருந்தார். அதுக்கப்புறம் அந்த போர்கள் அதுகள் இதுகள்னு. ஓகே, இதுதான் மிரோவோலம். ஏன் எதுனாலும் தெரியுமா?
நான் கண்ணாடி மாதிரி இல்லை.
இந்தா இப்படி தான் அந்த சிங்கம் இருந்துச்சாம். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் German Thambi. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நாம் இப்போ ஸ்ரீலங்காவில் தான் இருக்கிறோம். அதுவும் I think ஸ்ரீலங்காலே மோஸ்ட் ஐகானிக் ஒரு பிளேஸ், ஒரு இடம். அங்கே தான் வந்திருக்கிறோம். சிகிரியா மலை பிளேஸுக்கும் சிகிரியான பேர், அந்த பார்க்குற அந்த ஃபோர்த் ட்ரெஸ்ஸுக்கும் அது சிகிரியான பேர் வச்சுருக்காங்க. நம்ம எப்படி ஆக்சுவலாக வந்தோம்னா, கண்டியிலிருந்து பஸ் எடுத்து டம்புல வந்தோம். அண்ட் then டம்புலேருந்து ஆட்டோ பிடிச்சி இங்கே வந்துட்டோம். ஸோ அந்த ட்ராவல் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் ஏதோ ஓகே, நம்ம பிரதர் இருக்கிறதானே இங்கே சிங்கள மொழியில் அப்படியே கலக்குவார். ஸோ அப்படியே நம்ம வந்துட்டோம். இனிமே நம்ம அப்படியே சுற்றி பார்க்கணும் என்னெல்லாம் இருக்குன்னு உங்களோட சேர்ந்து தான் பண்ண போகிறோம். அப்படியே வாங்க பார்க்கலாம்.
வாங்க நண்பர்களே, எல்லாரும் ஒன்னா போலாம்.
ஸோ பாருங்கள், டொமஸ்டிக் டிக்கெட் ஒரு பக்கம் இருக்குது, இன்டர்நேஷ்னல் டிக்கெட் ஒரு பக்கம் இருக்குது. ஃபாரின் டிக்கெட் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க. ஸோ நாம் இன்டர்நேஷ்னல் தானே, நமக்கு வேறு ப்ரைஸ் வேறு டிக்கெட். இன்னும் அங்கால பக்கமா. ஸோ பாஸ்போர்ட்டை கொண்டு வாங்க, வரும்போது ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃப் நம்ம காட்டணும். பாருங்கள், ஃபுல் நேச்சர் பிளேஸ் தான். அந்த நேச்சர் பிளேஸ்லேயும் லவர்ஸ் வராங்க. ஸோ பாருங்கள், இதுதான் சிகிரியா மியூசியம். அதுக்கும் நமக்கு ஆக்சஸ் இருக்கணும் ஆக்சுவலி. ஸோ பாருங்க சிகிரியாவில் ஃபேமஸாக இந்த ராக் பெயிண்டிங் கல்லில் வரைவாங்களாம். என்னத்தை வரைஞ்சிருக்காங்கன்னு புரியலை.
ஆர்டிஸ்ட் என்ன சொல்றான்னு புரியல.
ஸோ இங்கே தான் டிக்கெட் கவுண்டர். ஸோ நீங்கள் டாய்லெட் போகணும்னாலும் இங்கே பக்கத்தில் தான் இருக்கும். நான் போயிட்டு தான் போகணும்.
முடியலையா, முட்டிக்கிட்டு நிக்குதே.
ஸோ மியூசியமுக்கும் டக்குன்னு போய் பார்த்துடலாம், ஏன்னா அதுவும் டிக்கெட்டுக்குள்ளே இன்க்ளூடட் தான். பார்ப்போம் என்ன காலியாக இருக்குது.
ஒரு பிக்கியும் காணா.
வரைஞ்ச படம்.
ஓகே, 1858 வரைஞ்ச படம்.
யா, சீகிரியை பார்த்தா ஒரு இங்கிலீஷ்காரர் தான்.
இது என்ன? ஓகே, நிக்கால் அதான் போட்டிருக்கு.
யா யா.
ஏஆர் ரஹ்மான் மாதிரி ஏஆர் நிக்கால்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஓ, அது வாங்கிருக்கலாம். இது
இதெல்லாம் முக்கியமான விஷயம். இது வியூ
1894ல இப்படி தான் இருந்தது.
அதே மாதிரி தான் இன்னும் இருக்குது.
இருக்கு, கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து.
ஓகே, இது இன்னும் அதே இது. ஸோ ஏர்லி மெமரிஸுங்க. அந்த சிகிரியா மலை ஆரம்பத்தில் எப்படி இருந்துச்சு, எப்படி ஃபார்ம் ஆச்சு, இன்னும் எல்லாமே இதில் போட்டிருக்கிறாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக. எனக்கு பெருசாக சேஞ்சஸ் தெரில, அதே கல் தான். பார்க்கல தான், இன்னும் போய் பார்த்தா தான் தெரியும். ஸோ நிறைய பாருங்க வச்சுருக்காங்க. இல்லை, அந்த டைமில் இந்த கிளிஃபுகள் எல்லாம் அப்படிங்க ஃப்ரெஸ்கோ எல்லாம் வச்சுருக்காங்க. பழைய கல்வெட்டுகள், ஆசனம், பவுல்டர்ஸ். இதை பார்த்தா அந்த மலையாள படம் ஒன்று ஞாபகம் வருது. பவுல்டர்ஸை பார்க்கும்போது என்ன பேர் அதுக்கு? மஞ்சுமல் பாய்ஸா? ராக் சமிட், ஈஸ்ட் சைட்னு அப்படி நிறைய வச்சுருக்காங்க. இந்த லயன்ஸ் பா, அதாவது சிங்கத்துடைய காலுன்னு அந்த இதுவும் வச்சுருக்காங்க. பெல் ஃபேமிலி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஏல ஸ்ரீலங்கா ஃபர்ஸ்ட் ஸ்டாம்ப், இதான் சிகிரியா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாம்ப். கரன்சி நோட், சிகிரியாவோட முதல் கரன்சி நோட். இப்படியே மாறி மாறி இப்படியே ஆயிடுச்சு. இந்த பழைய பழைய மண் பானைகளோ எலும்புகள், எலும்புக்கூடு. இங்கே பாருங்கள், பழைய கல்வெட்டுகள் லானா மாதிரியே இருக்குது. அதாவது லேனா அந்த டைப்பில் இருக்குது. தமிழ் எழுத்துக்களாக இருக்கலாம். பாருங்கள், இதுதான் இந்த சிகிரி அந்த அமைப்பு. நிலத்துக்கு கீழே இப்படி டிசைனாக போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், சிலைகள் எல்லாம் ஆதி காலத்தில் இதாக இருந்தது. பாருங்கள், ஆதிகால எழுத்துகள். இது சிங்கள லாங்குவேஜாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, தமிழ் லாங்குவேஜாக இருக்கலாம். இந்த பாருங்கள், இந்த இல்லைன்னா மா நமீனா மாதிரி, கானா கீனா மாதிரி ஆதி காலத்தில் இருக்கலாம். ஆனால் சொல்ல மாட்டாங்க இல்லை தமிழ்னு. நல்லா இருக்கு தோடு. இதை எடுத்துன்னு போயிடுவோம்.
இருடா உங்களை போலீஸ்ல சொல்றேன்.
பாருங்க, இது ஒரிஜினலாக மறுபடியும் செஞ்சுருப்பாங்களா? அநேகமாக அப்படி தான் இருக்கும். ஸோ காய்ஸ், இது கட்டினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காசியப்பனுங்கிற ஒரு மன்னன் தான். அவருடைய அப்பனை போட்டு தள்ளிட்டு தான் இந்த காசியப்பர் வந்திருக்கார். அண்ட் இன்னொரு தம்பி ஒன்று இருக்கார் காசியப்பனுக்கு, மைந்தன்னு சொல்லி ஒரு பேர். ஸோ அவர் வந்து ரிவெஞ்ச் பண்ணுற மாதிரி பயந்து தான் இந்த காசியப்பன் அந்த தம்பிக்கு பயந்து இந்த கோட்டையை கட்டியிருக்குன்னு ஒரு வரலாறு, ஒரு நம்பிக்கை. ஆக்சுவலி வந்து இந்த காசியப்பன் தமிழ்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இந்த சிங்களவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காசியப்பன் அந்த சிங்கள டச் இருக்கணும்னு, இவன் ஒரு சிங்களவர் பௌத்தவர்னு அந்த வெளியில் அப்படி வெளிப்படுத்துறதுக்கு பண்ணியிருக்கிற ஸ்கெட்சு மாதிரின்னு சில பேர் சொல்கிறாங்க. தெரியல உண்மையான்னு, ஆனால் இருக்கலாம். ஸோ நீங்கள் தான் சொல்லணும்.
அங்கே தான் நாங்கள் போகிறோம்னு காசு
அங்கே தான் நாம் போகணும். மெயின் என்ட்ரன்ஸ் கொடை பறக்குறீங்க. என்ன ப்ரோ தூரமாக இருக்குது?
போக போக பழகி.
போக போக பழையிருமாம்.
காய்ஸ் பாருங்கள், இங்கே நடுவில் படிகள் மாதிரி இருக்குது, சுவடுகள். என்ன வாட்டர் கார்டன். அந்த தண்ணி கார்டன் தான். ஸோ வாட்டர் போகிற மாதிரி வச்சுருந்தாங்க போல் முந்தி. அந்த வாட்டர் ஃப்ளோ எப்படி போகும்னு போட்டிருக்காங்க. வாட்டர் கார்டன் இங்கே தான் இந்த ராஜாக்கள் அவங்களுடைய கேர்ள்ஸோட குளிப்பாங்க. இதை பாருங்க காய்ஸ், வந்துட்டு நேரில் பார்க்குற மாதிரி கடைசி வரைக்கும் வராது. வீடியோவில் சுமாராக தான் தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் நல்லா இருக்குங்க. பெரிய கட்டடம், பெரிய ராக். ஸோ காய்ஸ், இந்த ராக் பார்த்தீங்கன்னா அவர் இறந்த பிறகு பெருசாக யாருமே கண்டுக்கல. யார் இந்த காசியப்பன். அவர் இறந்த பிறகு அதை என்ன பண்ணாங்கன்னா, இது ஒரு பௌத்த புத்திசம் ஹோலி பிளேஸ் மாதிரி அதை ட்ரீட் பண்ணாங்க. ஸோ இந்த கைலாசம் மாதிரி அதே பேட்டர்னில் இவங்க இந்த ஏரியாவும் அந்த புத்திசம் ரிலிஜன் சம்மந்தப்பட்டு அவங்க ட்ரீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க 14ஆம் நூற்றாண்டில் அது இறந்தவர்.
அலண்டு போயிட்டேன்.
ஸோ நம்ம யூரோப்பியன் யூனியனும் இல்லை ஒரு ஸ்பான்சருங்க பாருங்கள்.
அண்ணா நீ எங்கண்ணா இங்க?
அநேகமாக யூரோப்பியன் யூனியன்னா ஜெர்மனி தான், அவங்க மட்டும்தான் காசு இருக்குது. இப்போ இல்லை, ஆனால் அந்த டைமில் இருந்துச்சு. இப்போ எல்லாம் அடி அடி குட்டுக்கு போகுது.
யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
கல்லை பாருங்கள் எப்படி ஒட்டி நிற்கிதுன்னு. ஷூ, பெரிய இல்லைங்க சைஸ் ஃப்ரேமுக்குள்ளேயே ஃபிட் ஆகுது இல்லை, அந்த அளவுக்கு பெருசு.
இந்த நண்டி.
நீ கண்டிப்பாக ஷூவோட வந்துருங்க, செருப்போட வந்துடாதீங்க. படி ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்குது, அது கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்க அழகாக இருக்குங்க. போக்கிரி கிளைமேக்ஸில் வரும் அந்த சீனரி மாதிரி இருக்குது. குட்டி பிரேக் எடுத்துட்டு மேலே போவோம். ஆனால் ஒன்று மட்டும் கன்ஃபார்முங்க, இங்கே வந்து நம்ம பிரதர், எல்டர் பிரதர் இருக்கிறல, கடைசி வரைக்கும் வர மாட்டார். மம்மி டேடியும் வர மாட்டாங்க. நடு பிரதர் வருவார், ஆனால் அதில் ஒரு சின்ன சிக்கல், அவர் ஸ்ரீலங்காக்கே வர மாட்டார். ஸோ நான் மட்டும்தான் வழக்கம் போல் இந்த மாதிரி ட்ராவலுக்கு ஓகே. இங்கே பாருங்கள், ட்ரோனோட விளையாடுறான்னு ஒருத்தன். ஓகே காய்ஸ், தொப்பியும் போட்டுட்டேன், நான் கொஞ்சம் கழட்டலாம். பயங்கர வேக்குது, அந்த வியூ நல்லா இருக்குல்ல. ஸோ பாருங்கள் காய்ஸ், சிகிரியா இந்த சிங்கக்கால் பேர் வந்ததே அதால தான்.
சிங்கம் மாதிரி இருக்கும்னு சொல்லி, ஆனால் அந்த சிங்க காலை தவிர எதுவுமே சிங்கம் இல்லை. மேபி முந்தி அந்த டைமில் இருந்திருக்கலாம், இப்போ சேஞ்ச் ஆகிருக்கலாம். ஏன்னா எவ்வளோ வருஷம் ஆச்சு இல்லை, 1000க்கு மேலே. ஸோ இன்னும் மேலே ஏறணும். ஆனால் வந்துட்டோம், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அப்புறம் குடி தண்ணி, gift from the people of India, India மக்களின் அன்பளிப்பு, நல்ல விஷயம்.
அதான் வர்கீஸ்.
ரெண்டு கால் இருக்குது, இப்போ தான் தெரியுது, ரெண்டு சிங்க கால் இருக்குது காய்ஸ், ஒன்று மட்டும் இல்லை. இருந்தாலும் அந்த ஃபுல் சிங்கம் உடைய ஷேப் வரையில் பரவாயில்ல. பாருங்கள், பாட்டு இருக்கணும், இல்லைன்னா பறிச்சுட்டு போயிடும் உங்கள் ஃபோன், கிளாஸஸ், எனி திங். இங்கே பாருங்கள், கோக் குடிக்குது, நெக்டோவா கோக்கா?
ஏய்யா நான் செவனான்னு இருக்கேன், என்ன வந்து வம்பிழுக்கிறான் அவன்?
சாரி, நம்ம வெயிட் பண்ணி ஆகணும், ஃபோட்டோ எடுக்கிறாங்க. பின்னால் பாருங்கள் காய்ஸ், அந்த காடு இவ்வளோ பெருசு. இன்னும் கொஞ்சம் தூரம் தான் வந்துடுவோம். ஸோ படியை கொஞ்சம் மாறிட்டு பாட்டு நடக்கணும் இங்கே. குறிப்பாக குழந்தைகள் வந்தாங்கன்னா, இங்கே குழந்தைகளே இல்லை, ஆக்சுவலி வர்றது இல்லை போல். நல்ல ரீசனுக்கு தான். கால் ஏதோ மாறி வச்சிங்கன்னா அவுட். ஓகே, ஃபைனல் ஸ்டேஜுங்க, ஃபைனல் ஸ்டேஜ். உங்களோட சேர்ந்து மேலே ஏறுறேன் பாருங்க, கடைசி படின்னு நினைக்கிறேன். ஷபா, படியெல்லாம் ஒரு மாதிரியா வந்துட்டோம். ஸோ ஆக்சுவலாக இங்கே வந்து ட்ரோன்கள் எல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது வச்சுருக்காங்க ஒரு போர்டு ஒன்று. ஆனால் இருந்தாலும் பண்ணுறாங்க. பெருசாக செக்கிங் யாரும் செக்கிங் யாரும் இல்லை. ஸோ நம்ம களைச்சி போய் அதில் இருக்கிறார். ஆனால் கஷ்டம் தான், சும்மா இல்லை. ஹிந்து கதையில் இதுதான் ராவணனுடைய கோட்டை. அதுக்கு கொஞ்சம் 2-3 சாட்சியெல்லாம் வச்சுருக்காங்க, ப்ரூஃப் மாதிரி. அந்த கேஃபுகள் எல்லாம் அவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒன்று ரெண்டு இருந்துச்சாம். பெருசாக கரெக்டாக எல்லாம் போடல ஒன்றும். ஆனால் ஒரு நம்பிக்கை, இங்கே தான் சீதையை ராவணன் கடத்திக்கிட்டு வந்து வச்சிருந்தார். அதுக்கப்புறம் அந்த போர்கள் அதுகள் இதுகள்னு வந்துச்சுன்னு நம்புற மாதிரியும் இருக்குது, நம்ப இல்லாத மாதிரியும் இருக்குது. தெரில, ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. உண்மையாக இருக்கலாம், இந்த காஃபி அப்பன் கடையெல்லாம் ஒரு ஃபேக்காக இருக்கலாம், இல்லை அப்புறமா வந்துருக்கலாம், தெரில. கொய்யாக்கா ஒன்று சாப்பிட வந்தோம், அதுக்குள்ளே ஒரு சின்ன குட்டி ஒன்று வந்துருக்கு.
சாப்பிடுமா பழங்களை? என்ன விளையாடுறதா? பசின்னா சாப்பிடு. லஞ்சே சாப்பிட என்ன கடற்கனால பார்க்குற மாதிரி லஞ்சே சாப்பிடல. நாம கொய்யாக்காவோட தான் இப்போ நம்ம லைஃப் ஓடுது.
இதுதான் எனக்கு எனர்ஜி.
நல்லா இருக்கு. நாய்க்கு பிடிக்கல, நாய் நான்வெஜ் நாய், அதுக்கு தண்ணி ராய்க்கையில் போன. இங்கேயும் குளிப்பறாம் மன்னர். இதான் பின்னால் அந்த பாட்டிங் அந்த மாதிரி பிளாக்ஸுகள் எல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. ராஜ வாழ்க்கை ராஜ வாழ்க்கைதாங்க. இப்போ நம்ம கசின் சொன்னார் பயந்துக்கிட்டே செட்டர்னு, இருந்தாலும் ராஜ வாழ்க்கை ராஜ வாழ்க்கை தான்.
அதான் வர்கீஸ்.
எவ்வளோ பொண்ணுங்க கீழே, அதுக்காக அப்படி சப்போர்ட் பண்ணலை சொல்கிறேன் உங்களுக்கு, புள்ளையா எடுத்துக்க கூடாது. ராஜ வாழ்க்கை பவர் காசு எல்லாருமே எஸ் சார் அந்த மாதிரி மரியாதை எல்லாமே கிடைக்கும் ஒருத்தனுக்கே, ராஜாக்கு. இதாங்க ஹையஸ்ட் பாயிண்ட், இதுக்கு மேலே இல்லை. நீ இதான் உச்சக்கட்டை sigiriya மலை. இல்லைதான் மன்னர் உட்காந்து பயந்துக்கிட்டே இருப்பாராம், தம்பி எப்படா கொல்லுவான்னு. இந்த உயரத்துக்கும் நான் வந்திருக்கானே அவன். போர்னா ஃபுல்லாக மேலே வந்து தாக்குறாங்க. அது பின்னால் என்ன இருக்குது? மரம் மாதிரி போடு. யாரோ தண்ணி போட்டுட்டு போயிருக்காங்க. கூடாத பழக்க வழக்கம். இதுக்குள்ள தான் நம்ம விஜய் விழுந்தர் என்ன படத்தில் சூர்யாவோட ஃப்ரெண்ட்ஸ் படமா அதுதான் பார்த்தோம்ல. அங்கே அந்த ஏரியாவிலேருந்து இந்த sigiriya பார்த்தோம்னா சிங்கம் மாதிரி இருக்குமாம். அப்போனா அந்த சிங்க லுக் வருமாம், இல்லைன்னா பார்க்க இல்லாத யானை லுக் வரும் இல்லைன்னா.
யானை லுக் வரும்.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
ஸோ இதுவும் ஒரு குளியல் ஏரியா தானாம். தண்ணி வர்ற மாதிரி நான் அதில் ஓட்டையிலும் இருக்கு. ஸோ இதில் குளிச்சுட்டு அப்படியே மேலே நடந்து வந்து அதில் உட்காருவார். ஸோ காய்ஸ், இனிமேல் நாம் ரங்கணும். அதுவும் ஒரு கஷ்டமான பாட்டு நடக்கணும். பாருங்கள், இப்படி தான் இருக்குது. ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு நடக்க வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒன்றுங்க, இந்த படியில் கஷ்டப்பட்டு இந்த கல்லுக்குள்ளே அடித்து கிடிச்சு போட்டிருக்காங்கல்ல, அதான் நல்ல விஷயம். என்ன ஆனால் ஒவ்வொரு படியும் வெவ்வேறு சைஸில் இருக்குது. கஷ்டமான விஷயம் தான் நம்மளுக்காக அதை போட்டிருக்காங்க. ஷவா, இன்னும் கொஞ்சம் வெறும் மிரர் வால் கண்ணாடி சுவர் இன்னொன்று வச்சுருக்காங்க போல். அதை தொட்டத்துனா நம்ம போகிற சேச்சே பார்ப்போம். ஓகே, இதுதான் மிரோ வாலாம். ஏன் எதுனாலும் தெரியுமா?
நான் கண்ணாடி மாதிரி இல்ல.
கண்ணாடி மாதிரி. அந்த ஒஸ்தி நான் கண்ணாடி மாறல அந்த மாதிரி போல.
பயங்கர வெயிலுங்க. நம்ம ஆக்சுவலாக வேற ஒரு நாளை தான் சூஸ் பண்ணியிருக்கணும். வெயில் நல்லா வந்துட்டோம். நான் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிக்கர்ஸும் வாங்கிக்கலாம். இந்தா இப்படி தான் அந்த சிங்கம் இருந்துச்சாம். மழை பெஞ்சு மழை பெஞ்சு மின்னல் அடித்து அடித்து மாறிடுச்சு நினைக்கிறேன். நான் நல்லா இருந்துச்சுங்க ட்ரிப். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் குரூப்ஸோட வந்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம்.
ப்ரோ ப்ளாகரா நீங்கள்?
ஓகே, போய்ட்டு வாங்க. யூடியூபரா? யூடியூபர்.
யூடியூபரா?
யூடியூபர்.
நேம் என்ன?
German Thambi, German Thambi தட்டுங்க. தம்பி இந்த வரும் நினைக்கிறேன். இதுதான்.
ஜா.
Thank you, thank you. Subscribe பண்ணியிருக்கேன். அவர் தமிழா இல்லை சிங்களமா? இப்போ
அவர் சிங்களம் இல்லை, முஸ்லீம்.
அவர் தமிழா சிங்களமா கேட்டால் முஸ்லீம்னு சொல்கிறார். ஆனால் பரவாயில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கார், நல்ல மனுஷர். ஸோ மயிலெல்லாம் வச்சுருக்காங்க, நீங்கள் வாங்கிட்டு போகலாம் வேணும்னா. ஆமாம், தான் ஒரிஜினல் மயிலே எல்லாம் பார்த்தாச்சு. இது என்னது, பாம்பு சிலையெல்லாம். ஓகே காய்ஸ், ஃபைனலாக முடிச்சாச்சு, இறங்கி வந்தாச்சு. ரொம்ப கஷ்டங்க ஏறுறது, சும்மா சொல்லலை. அது நம்மள மாதிரி யூத்துக்கே கஷ்டமாக இருக்குது. ஸோ வயசானவங்க கஷ்டப்பட்டு மெல்லமாக மெல்லமாக தான் ஏறணும். ஸோ நல்லா இருந்துச்சுங்க ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ உண்மையாக சொல்லணும்னா இங்கே குரங்கும் நிற்கிது. கண்டிப்பாக பண்ணலாம் ஒரு தடவையாச்சு. ஏன்னா இது வந்து ஒரு 8 வேர்ல்ட் வண்டரில், இந்த 7 உலக அதிசயத்தில் இன்னொரு அதிசயம் வந்து 8வது அதிசயம் மாதிரி தான் இதை பார்க்குறாங்க. யுனெஸ்கோ வேர்ல்ட் ஹெரிட்டேஜ்லேயும் அதை வச்சுருக்காங்க. ஸோ அந்த கடைக்கு தான் அந்த முண்டியே இந்த மாதிரி ஒரு பெரிய கொலோசல் ஸ்ட்ரக்சரை வச்சு கட்டியிருக்காங்க. ஃபார்ட்ரஸ், மன்னன் காலம், அதை வச்சு தான் இந்த இவ்வளோ பெரிய ஒரு ஹைப்பாக மாறி இருக்குது. நல்ல வியூ, கண்டிப்பாக சொல்லணும், நல்ல வியூ. ஆனால் ஒரு தடவைக்கு மேலே நான் மறுபடியும் இப்போ இங்கே வருவேன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரவே மாட்டேன்.
எதுக்கு இதெல்லாம்?
ஸோ நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். வீடியோஸ் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா வாங்க, யூத்தாக இருந்தால் வாங்க, ட்ராவலராக இருந்தால் வாங்க. மற்றபடி கொஞ்சம் வயசாச்சுன்னா வீடியோலேயே பார்த்துக்குங்க, நம்ம வீடியோவில். ஸோ அவ்வளோதான் கைஸ். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜெர்மன் தமிழ் சேனலுக்கு நீங்கள் புதுசுன்னா ஜெர்மனியில் நான் நிறைய வீடியோஸ் பண்ணுவேன் உங்களுக்காக. அங்கே இருக்கிற லைஃப் ஸ்டைல் எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். லைக் பண்ணுங்கள். மற்றபடி ஸ்ரீலங்காவில் நிறைய vlogs இன்னும் காட்டுக்கிட்டு இருக்குது. பாபாய், டேக் கேர். உங்கள் ஜெர்மன் தம்பி.